<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? பெருக்கத்து அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட பணம், காசு, வாய்ப்பு, வசதி எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கணுமா? பணிவாக இருக்கணுமா? பணிதலோடு இருக்கணும், பணிவு இருக்கணும், சரிங்களா? நல்ல வாய்ப்பு வசதி இருந்து செல்வம்லாம் நிறைய பணம் காசு இருந்தால் கூட நம்ம ஒரு பணிவு இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் சிறிய சுருக்கத்து அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நம்ம ஏழ்மையில் இருக்கிறோம், நமக்கு வறுமை வந்துவிட்டால் எப்படி இருக்கணுமா? வேண்டும் உயர்வு அப்படின்னு சொன்னால் ஒரு பணியாத உயர்வு வேணுமா? யாருக்கு அடங்கி போயிட்டு நம்ம வறுமை வந்துருச்சு, அதனால் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாதான்? ஒரு பணிந்து கேவலமாக போயிடக்கூடாது, சரிங்களா? அதாவது பணங்காசு இருக்கின்ற போது பணிவாக இருக்கணும், சரிங்களா? பணம் இல்லாவிட்டாலும் எப்படி இருக்கணுமா? ஏழ்மையில் இருந்தாலும் உயர்வாக இருக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.